சனி பகவான் உண்மையில் நல்லவரா இல்லை கெட்டவரா? அதை பார்ப்பதற்கு முன் உங்களுக்கு சனி பகவானை பிடிக்கும் என்றால் கமெண்டில் ஓம் சனீஸ்வரன் நமஹ என்று சொல்லவும். அப்படியே எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். சனி பகவான் நல்லவர்களுக்கு நல்லவர், கெட்டவர்களுக்கு கெட்டவராக இருப்பதுதான் உண்மை. ஒரு ராசியை கடக்க சனீஸ்வரர் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறார். மெதுவாக நகரும் கிரகம் சனி கிரகம் மட்டுமே. அதே போல சிவனை 7.5 ஆண்டுகள் சனி பிடித்து அதனை சிவனுக்கே தெரியாமல் வைத்து சிவனின் பெயரான ஈஸ்வரன் என்ற பட்டத்தை பெற்றவராவார். சனி பகவானை பார்த்து யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. நமக்கு பாடம் கற்பிக்கும் ஆசிரியரை பார்த்து நாம் பயப்பட வேண்டுமா? சரியாக நமது கடமைகளை செய்யும் போது பயம் தேவையில்லை அல்லவா? அதே போலதான் சனி பகவானிடம் நம் நேர்மையாக இருப்பின் பயப்பட தேவையில்லை. சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை என்பது பழமொழி. இதிலிருந்தே தெரிகிறது சனீஸ்வரர் கொடுப்பதில் மிக சிறந்த வல்லவர் என்று. சனி பகவானுக்கு இந்த பரிகாரங்களை செய்தால் அவர் மனம் குளிர்ந்துவிடும். சனிக்கிழமைதான் சனி பகவானுக்கு பிடித்த நாள் என்பதால் அன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது நல்லது. இது சனி பகவானின் மனதை குளிர்ச்சி செய்யும் செயலாகும். பணம் உள்ளவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கரம் வாகனம் வாங்கி கொடுக்கலாம். சனி பகவானின் வாகனம் காகத்திற்கு தினமும் இல்லை. சனிக்கிழமைகளில் உணவு அளியுங்கள். இதனால் நமது முன்னோர்கள் மற்றும் சனி பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக நம் குடும்பத்துக்கு கிடைக்கும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அதை செய்தால் சனீஸ்வரரின் அருள் கிடைக்கும். சனி பகவானுக்கு கருப்பு நிறம் ரொம்ப பிடிக்கும். அதனால் கருப்பு நிறத்தில் உள்ள எள்ளு பிடி கலந்த சாதத்தை வைத்து வழிபடலாம். சில நேரத்தில் உச்சகட்ட அவமானம் மற்றும் கஷ்டங்களை நமக்கு ஏற்படுத்துவார். அப்பொழுது ஏழை எளியோருக்கு கருப்பு நிற வஸ்திரங்களை நாம் தானமாக கொடுக்கலாம். இதை சனி பகவான் இருக்கும் தளங்களில் வைத்து செய்வது சிறப்பு. காரணம், ஒருவருக்கு வஸ்திரம் தருவது அவர்களின் மானத்தை காக்கும் செயல் என்பதால் சனி பகவானின் கருணை பார்வை நம் மீது படும் என்பது ஐதீகம். சனீஸ்வரரின் நண்பர்களான விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபடலாம். சனி பகவானின் தீய பலன்களில் இருந்து தப்பிக்கவும் நல்ல பலன்களை பெற்று மகிழவும் சனீஸ்வரர் தலங்களுக்கு செல்லவும். உங்களுக்கு இந்த Pothunalam வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள் எங்கள் சேனலை. ஓம் சனீஸ்வரனே போற்றி.